உங்கள் Ezhuchi Tamizhar தொலைக்காட்சி.
வணக்கம். செய்திகள் வாசிப்பது நித்யா. ஸ்ரீ முஷ்ணத்தில் வருவாய்த்துறை, பத்திரப்பதிவுத்துறை, மருத்துவத்துறை மற்றும் காவல்துறையில் நடக்கும் முரண்பாடுகளை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் ஸ்ரீ முஷ்ணத்தில் புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சியின் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விடியா ஆட்சியில் ஸ்ரீ முஷ்ணத்தில் வட்டாட்சியர் அலுவலகம், பத்திரப்பதிவுத்துறை, மருத்துவத்துறை மற்றும் காவல்துறையில் நடக்கும் முரண்பாடுகளை கண்டித்து உடனடியாக அதனை களைந்து நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் ஸ்ரீ முஷ்ணம் கடைத்தெருவில் புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சியினர் கண்டன முழக்கமிட்டு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஓய்வு பெற்ற வருவாய்த்துறை பணியாளர்களை வைத்து பணிகளை மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும், பத்திரப்பதிவு துறையில் புரோக்கர்களின் பிடியில் இருப்பதை களைய வேண்டும், மருத்துவத்துறையில் போதுமான மருந்துகளை கைவசம் வைத்து பொதுமக்களுக்கு 24 மணி நேரமும் தடையில்லா மருத்துவ வசதி அளிக்க வேண்டும் மற்றும் காவல்துறையில் கட்ட பஞ்சாயத்தின் ஆதிக்கத்தை தடுத்து நிறுத்திட வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியும் இதனை நிறைவேற்றாவிட்டால் தொடர் முழக்க போராட்டம் நடைபெறும் எனவும் எச்சரிக்கை விடுத்தும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் புரட்சிகர சோசலிஸ்ட் கட்சியினர் பலர் பங்கேற்றனர். ஸ்ரீ முஷ்ணத்திலிருந்து செய்தியாளர் சண்முகம்.
தூர்வாரி விவசாயிகளுக்கு முறையாக தண்ணி வழங்குவதற்கான ஏற்பாடை செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, 100 நாள் வேலை பல ஆண்டு காலமா போராடி தான் 100 நாள் வேலைன்னா இன்னைக்கு எல்லாமே இயந்திரமயமாயிடுச்சு. அந்த மக்களுக்கு வேலை கிடைக்கலன்னு சொல்லி தான் போராடி இடதுசாரி கட்சிகள் 2005ல 100 நாள் வேலையை கொண்டு வந்தோம். ஆனா இப்ப 100 நாள் வேலையே இல்லை, நடக்கல. ஆகவே தமிழக அரசு இப்ப பணம் வேற ஒதுக்கி இருக்கேன்னு சொல்றாங்க. தயவு செய்து இந்த 100 நாள் வேலையை எல்லா கிராமத்திற்கும் வழங்குவதற்கு வேலை கொடுக்க வேண்டும். செய்த சம்பளமே 4 மாசம் 3 மாசம் வரலங்கிறாங்க. அந்த பணத்தை வழங்குவதற்குள்ள ஏற்பாடு செய்யணும். பணம் கொடுக்கலன்னா 5% வட்டியோட கொடுக்கணும்னு சட்டம் இருக்கு. நீங்கள் வட்டியோட வழங்க வந்த பணத்தை வழங்கணும். அது மட்டுமல்ல, வழங்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன்னா முடியல. சர்வே பண்ணுவதற்குரிய பணம் கட்டிய விவசாயிகளுக்கு உடனடியா போய் அவங்களுக்கு அளந்து கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம். போலீஸ் ஸ்டேஷன் போனா அங்க புரோக்கரு, எங்க பார்த்தாலும் புரோக்கர் மூலமாக எல்லா காரியங்களும் நடக்குது. இன்னைக்கு ரீச் ஆபீஸ் போனா போயிட்டு ரீச் ஆபீஸ்ல போய் பத்திரத்தை கொடுத்தா இந்த வேலையை இது ரீச் பண்ண முடியாதுங்கிறான். அதே புரோக்கர் மூலியமா பேரம் பேசி அந்த புரோக்கர் போய் சொன்னா ரீச் ஆகுது. அதே மாதிரி இன்னைக்கு போலீஸ் கட்ட பஞ்சாயத்து அங்கேயும் அது மாதிரிதான் புரோக்கர்கள் இருந்து முன்னிலை செய்யறாங்க. ஆகவே தயவு செய்து இந்த பகுதி ரொம்ப பின்தங்கிய பகுதி. வெகு நாளாக எங்களுடைய போராட்டம் நடக்கவில்லை. காரணம், இங்க வந்து தேர்தல் வந்து எல்லா வேலையும் நிறுத்திட்டு இதிலிருந்து தொடர்ந்து போராடக்கூடிய நிலைமை, மக்களுக்காக போராடுவோம். தயவு செய்து புரட்சிகர சோசியல் கட்சியாக இருந்தாலும் நாங்கள் இடதுசாரி கட்சிகள் 50 ஆண்டு காலமாக ஐம்பது போராடி எல்லா கோரிக்கையை வென்றெடுத்திருக்கிறோம். ஆகவே இன்னைக்கு முதல் கட்டமாக இந்த கோரிக்கை வைத்து இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். தயவு செய்து அதிகாரிகள் அனைவரும் இந்த பகுதி மக்களுக்காக செய்ய வேண்டிய அத்தனை கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும். பல ஆண்டுகாலம் பாளையங்கோட்டில் போராட்டம் நடத்தி மறியல் பண்ணி ஒப்பந்தம் போட்டு கொடுத்து 6 மாசம் ஆயிடுச்சு. அந்த ஒப்பந்தம் இன்னும் நடக்கல. ஆதிவரானூர்ல ஒப்பந்தம் போட்டு கொடுத்து பல நாள் ஆயிடுச்சு, நடக்கல. அதே மாதிரி மதகளி மாணிக்கம் ராமாபுரத்துல ஒரு போராட்டம் பண்ணி அன்னைக்கு அது மாதிரி தான் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. ஆனா தாசில்தார் என்ன பண்றாருன்னே தெரியல. தயவு செய்து தாசில்தார் அவர்களே, கிராமங்கள் முழுவதும் மக்கள் பிரச்சனை கண்டறிந்து அவர் மனை இல்லைன்னா மனை கொடுக்கணும், சர்வே பண்ணணும்னா சர்வே பண்ணணும். தயவு செய்து இங்க தலையிட்டு செய்ய வேண்டும். அப்படி செய்யவில்லை என்றால் இனி ஒரு ஒட்டுமொத்தமான போராட்டம்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.